ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. தோற்றங்களும் மெய்த்தன்மையும். கேட்பவர், நிகழ்வுகள் எல்லாம் காரணமின்றி நடப்பதாகவும் ஒன்று தானாகவே நடைபெறுவதாகவும் அதற்கு எந்த காரணத்தையும் கூற முடியாது என்றும் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீர்கள். கண்டிப்பாக ஒவ்வொன்றும் ஒன்று அல்லது பல காரணங்களை கொண்டுள்ளது. நான் எவ்வாறு நடப்பவைகளின் காரணமின்மையை புரிந்து கொள்வது? மகராஜ், உச்ச நிலையில் இருந்து பார்த்தால் இந்த உலகத்திற்கு காரணம் கிடையாது. கேட்பவர், ஆனால் உங்கள் சொந்த அனுபவம் என்ன? மகராஜ், ஒவ்வொன்றும் காரணமற்றது. உலகத்திற்கு காரணம் கிடையாது. கேட்பவர், இந்த உலகம் தோன்றியதற்கான காரணத்தை பற்றி நான் வினவவில்லை. இந்த உலகம் தோன்றியதை யார் பார்த்தார்கள்? அது தொடக்கம் இல்லாமலும் இருக்கலாம், எப்போதும் இருப்பதாகவும் இருக்கலாம். ஆனால் நான் உலகை பற்றி பேசவில்லை. இந்த உலகம் எப்படியோ இருக்கிறதாக எடுத்துக்கொள்கிறேன். அது பலவற்றை கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக ஒவ்வொன்றிற்கும் ஒன்று அல்லது பல காரணங்கள் இருந்தே ஆக வேண்டும். மகராஜ், உனக்காக காலத்திலும் இடத்திலும் காரணங்களால் ஆளப்படும் ஒரு உலகை நீ ஒரு முறை உருவாக்கிவிட்டால் ஒவ்வொன்றுக்கும் காரணத்தை தேடவும் கண்டுபிடிக்கவும் வேண்டியிருக்கும். நீ கேள்வியை கேட்கிறாய், பதிலை திணிக்கிறாய். கேட்பவர், என் கேள்வி மிகவும் எளிமையானது. நான் எல்லா விதமானவற்றையும் பார்க்கிறேன். ஒவ்வொன்றிற்கும் ஒன்று அல்லது பல காரணங்கள் இருக்கும் என்றும் புரிகிறது. உங்களுடைய கருத்துப்படி அவை காரணமற்றவை. உங்களை பொறுத்தவரை எதற்குமே இருத்தல் இல்லை. ஆகவே காரண காரியம் என்னும் கேள்வி எழுவதில்லை. இருப்பினும் நீங்கள் பொருட்களின் இருப்பை ஒத்துக்கொள்வது போல் தெரிகிறது. ஆனால் அவற்றின் காரண காரியத்தை மறுக்கிறீர்கள். இதைத்தான் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பொருள்களின் இருப்பை ஒத்துக்கொண்டால் ஏன் அவற்றின் காரணத்தை மறுக்க வேண்டும்? மகராஜ், எவ்வாறு சினிமா திரையின் மேல் தோன்றும் படம் ஒளி தவிர வேறு இல்லை என்று உனக்கு தெரிகிறதோ, அப்படி நான் விழிப்புணர்வை மட்டுமே பார்க்கிறேன். எல்லாமும் விழிப்புணர்வால் ஆனவை என்றும் தெரியும். கேட்பவர், ஆனாலும் ஒளி அசைய ஒரு காரணம் இருக்க வேண்டும். மகராஜ், ஒளி நகர்வது இல்லை. அசைவு என்பது ஒரு படத்தில் தொடர்ந்த குறுக்கீடுகளும் வண்ணமிடுதலும் ஆகியவற்றால் ஆன ஒரு பிரமையே என்று உனக்கு நன்றாக தெரியும். நகர்வது என்பது படம், அதுதான் மனம். கேட்பவர், அது படத்தை காரணமற்றதாக ஆக்காது. படமும் நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் இயக்குனரும் தயாரிப்பாளரும் பல்வேறு உற்பத்தியாளர்களும் அங்கு உள்ளனர். இந்த உலகம் காரண காரிய தன்மையினால் ஆட்சி செய்யப்படுகிறது. ஒவ்வொன்றும் தொடர்புடையன.
மகராஜ், ஆமாம், ஒவ்வொன்றும் தொடர்புடையவையே. ஆனால் ஒவ்வொன்றிற்கும் கணக்கில்லாத காரணங்கள் உள்ளன. மிக சிறிய ஒன்றிற்கும் மிக முழு பிரபஞ்சமும் பங்களிக்கிறது. ஒவ்வொன்றும் அது உள்ளவாறே உள்ளது. ஏனென்றால் இந்த உலகம் உள்ளவாறே உள்ளது. நீ நகைகளை கையாளுகிறாய், நானோ தங்கத்துடன். நகைகளுக்குள் காரண தொடர்பு எதுவும் இல்லை. ஒரு நகையை உருவாக்கி வேறொன்று செய்யும் போது அந்த இரண்டிற்கும் காரண தொடர்பு இல்லை. தங்கம் என்பதுதான் பொதுவான தன்மை. ஆனால் தங்கம்தான் காரணம் என்று நீ சொல்ல முடியாது. ஏனெனில் அது தானாக எதையும் உருவாக்குவதில்லை. நகையின் குறிப்பிட்ட பெயரும் உருவமும் தோன்றுவது போல மனதில் நான் என்பதாக வெளிப்படுகிறது. இருப்பினும் எல்லாமும் தங்கம் மட்டுமே. அதேபோல் மெய் ஒன்றையும் சாத்தியமாக்குகிறது. இருப்பினும் எது ஒரு பொருளை அது உள்ளவாறு பெயருடனும் உருவத்தோடும் உருவாக்குகிறதோ அது மெய்யிலிருந்து வருவதில்லை. ஆனால் எதற்காக காரண காரியங்களை பற்றி அவ்வளவு கவலைப்பட வேண்டும்? பொருட்கள் அவையாகவே கடந்து செல்பவையாக இருப்பதால் காரணங்களை ஏன் பொருட்படுத்த வேண்டும்? வருவது வரட்டும், போவது போகட்டும். எதற்காக பொருள்களை பிடித்து கொண்டு அவற்றின் காரணங்களை பற்றி ஆராய வேண்டும்? கேட்பவர், ஒன்றை ஒன்று ஒப்பிட்டு நோக்கும் தன்மையில் ஒவ்வொன்றும் ஒரு காரணத்தை கொண்டிருக்க வேண்டும். மகராஜ், உனக்கு ஒப்பிட்டு நோக்கும் தன்மை எந்த விதத்தில் பயன்படும்? பூரணமான கோணத்தில் பார்க்க உன்னால் முடியும் போது ஒப்பிட்டு நோக்குவதற்கு ஏன் திரும்ப போக வேண்டும்? பூரணத்தின் மேல் உனக்கு பயமா? கேட்பவர், எனக்கு பயம்தான். ஏன் பூரணமான உறுதிப்பாடுகள் என்று சொல்லப்படுபனவற்றின் மேல் தூங்கி விழுந்து விடுவேனோ என்று பயமாக இருக்கிறது. ஒரு தெளிவான வாழ்க்கை வாழ பூரணம் உதவாது. ஒரு சட்டை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் துணியை வாங்க வேண்டும், தையல்காரரை கூப்பிட வேண்டும், இன்னும் பலவற்றை செய்ய வேண்டும். மகாராஜ், இந்த பேச்சு அறியாமையையே காட்டுகிறது. கேட்பவர், ஞானம் பெற்றவரின் கருத்து என்ன? மகாராஜ், ஒளி மட்டுமே உள்ளது, ஒளியே எல்லாம். மற்ற ஒவ்வொன்றும் இருக்கிறது. ஆனால் ஒளியினால் ஆன படமாக. படம் ஒளிக்குள் உள்ளது, ஒளி படத்திற்குள் உள்ளது. வாழ்தல், இறப்பு, சுயம், சுயமற்றது, இந்த கருத்துக்கள் அனைத்தையும் விட்டுவிடு. அவை உனக்கு பிரயோஜனமற்றவை. கேட்பவர், எந்த கோணத்தில் நீங்கள் காரணத்தன்மையை மறுக்கிறீர்கள்? சார்பு தன்மையில் இந்த பிரபஞ்சம்தான் ஒவ்வொன்றிற்கும் காரணம். பூரண தன்மையில் எதுவுமே இல்லை. மகாராஜ், எந்த நிலையிலிருந்து கேட்கிறாய்? கேட்பவர், தினசரி விழித்த நிலையில் இருந்து. அதில் மட்டும்தான் இந்த கலந்துரையாடல்கள் நடக்கின்றன.
மகராஜ், விழிப்பு நிலையில் இந்த பிரச்சனைகள் தோன்றுகின்றன. அதுதான் அதன் இயல்பு. ஆனால் நீ எப்போதும் அந்த நிலையில் இல்லை. உதவியற்று விழுகின்ற அதிலிருந்து எழுகிற நிலையினால் நீ என்ன நல்லது செய்ய முடியும்? உன் விழித்த நிலையில் தோன்றுவது போல ஒவ்வொன்றும் காரண காரியத்துடன் தான் தொடர்புடையன என்று நீ அறிய அது எந்த விதத்தில் உனக்கு உதவும்? கேட்பவர், உலகமும் விழித்த நிலையும் ஒன்றாகவே தோன்றி மறைகின்றன. மகராஜ், மனம் எப்போது நிலையாக முற்றிலும் அமைதியாக இருக்கிறதோ அப்போது விழித்த நிலை என்பது மேற்கொண்டு இல்லை. கேட்பவர், கடவுள், பிரபஞ்சம், முழுமை, பூரணம், உச்ச உயர்வு போன்ற வார்த்தைகள் காற்றில் உள்ள வெறும் சப்தங்களே. ஏனெனில் அவற்றின் மேல் எந்த நடவடிக்கையையும் எடுக்க முடியாது. மகராஜ், நீ மட்டுமே பதில் சொல்லக்கூடிய கேள்விகளை கேட்கிறாய். கேட்பவர், இது போன்று என்னை ஒதுக்கி தள்ளாதீர்கள். முழுமை, பிரபஞ்சம் இது போன்ற கற்பனையானவற்றை பற்றி நீங்கள் சீக்கிரம் பேசுகிறீர்கள். அவை வந்து உங்களை அவற்றை பற்றி பேச விடாமல் தடுப்பதில்லை. அது போன்ற பொறுப்பில்லாத பொதுவான கூற்றுக்களை நான் வெறுக்கிறேன். நீங்கள் அவற்றை தனிப்பட்டவை ஆக்குவதில் அதிக பழக்கமானவர். காரண காரியம் என்பது இல்லாமல் ஒழுங்கு இருக்காது. உபயோகமான செயல் என்பதும் இருக்காது. மகாராஜ், ஒவ்வொரு நிகழ்விற்கும் காரணம் தெரிய வேண்டுமா? அது சாத்தியமா? கேட்பவர், அது சாத்தியமில்லை என்று எனக்கு தெரியும். எனக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால் ஒவ்வொன்றிற்கும் காரணம் இருக்கிறதா என்றும் செயல்பாடுகளை பாதிக்கும் விதமாக அவற்றின் மேல் தாக்கம் செலுத்த முடியுமா என்பதும் தான். மகாராஜ், செயல்களின் மேல் தாக்கம் செலுத்த அதன் காரணங்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது இல்லை. என்ன ஒரு சுற்றி வளைக்கும் முறை! நீயே ஒவ்வொரு செயலுக்கும் ஆதாரமும் முடிவும் இல்லையா? ஆதாரத்திலேயே அதை கட்டுப்படுத்த வேண்டும். கேட்பவர், ஒவ்வொரு நாள் காலையிலும் பத்திரிகையில் இந்த உலகத்தின் துன்பங்கள், வறுமை, பகை மற்றும் போர்கள் ஆகியவை கட்டுப்பாடில்லாமல் குறையாமல் தொடர்வதை படிக்கிறேன். என் கேள்விகள் துன்பங்கள், அவற்றின் காரணம், அதை போக்கும் வழி ஆகியவற்றை பற்றியவை. அவை பௌத்த கோட்பாடுகள் என்று என்னை ஒதுக்கி தள்ளாதீர்கள். என் மேல் முத்திரை குத்தாதீர்கள். உங்களுடைய காரணமற்ற தன்மை என்னும் நிலை மாறிக்கொண்டே இருக்கும். இந்த உலகின் மேல் உள்ள நம்பிக்கைகளை தகர்க்கிறது. மகாராஜ், நீ குழம்பி விட்டாய். ஏனெனில் இந்த உலகில் இருப்பதாக நம்புகிறாய். இந்த உலகம் உனக்குள் இருப்பதாக அல்ல. யார் முதலில் வந்தது, நீயா அல்லது உன் பெற்றோர்களா? நீ ஒரு குறிப்பிட்ட காலத்திலும் இடத்திலும் பிறந்ததாகவும் உனக்கு ஒரு தாயும் ஒரு தந்தையும் ஒரு உடலும் ஒரு பெயரும் இருப்பதாகவும் கற்பனை செய்கிறாய். இதுதான் உன் பாவம், உன் துயரம். கண்டிப்பாக நீ அதன் மீது வேலை செய்தால் உன் உலகத்தை மாற்றலாம். எப்பாடு பட்டாவது உழை. எது உன்னை தடுக்கிறது? நான் உன்னை எப்போதும் நம்பிக்கை இழக்க செய்ததில்லை. காரணம் உண்டோ இல்லையோ, நீ இந்த உலகத்தை உண்டாக்கியுள்ளாய். நீ அதை மாற்றலாம்.
கேட்பவர், காரணத்தன்மை இல்லாத உலகம் முற்றிலும் என் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாதது. மகராஜ், மாறாக எந்த உலகிற்கு நீதான் ஆதாரமும் மூலமுமோ அந்த உலகம் உன் மாற்றக்கூடிய சக்திக்குள்தான் இருக்கிறது. எது உருவாக்கப்பட்டதோ அது எப்போதும் கரையக்கூடியது மற்றும் திரும்ப உருவாக்கப்படக்கூடியது. எல்லாமும் நீ விரும்பும்படி நடக்கும். ஆனால் நீ உண்மையிலேயே விரும்ப வேண்டும். கேட்பவர், நான் தெரிந்து கொள்ள வேண்டுவது எல்லாம் இந்த உலகின் துன்பங்களை எவ்வாறு கையாள்வது என்பதுதான். மகாராஜ், நீதான் உன் ஆசைகளாலும் அச்சங்களாலும் அவற்றை உருவாக்கி இருக்கிறாய். நீதான் அவற்றை கையாள வேண்டும். இவையெல்லாம் நீ உன் சுய இருப்பை மறந்ததால் தான். மெய்யை திரையின் மேல் உள்ள படம் போல ஆக்கியதால் நீ அதன் மக்களை நேசிக்கிறாய், அவர்களுக்காக துன்பப்படுகிறாய், அவர்களை காப்பாற்ற துடிக்கிறாய். அவ்வாறு செய்யக்கூடாது. நீ உன்னிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். வேறு வழி இல்லை. கண்டிப்பாக வேலை செய். வேலை செய்வதால் கெடுதல் இல்லை. கேட்பவர், உங்கள் பிரபஞ்சம் எல்லா அனுபவங்களையும் கொண்டிருப்பதாக தெரிகிறது. தனி மனிதன் அதன் ஊடாக ஒரு வழியை கண்டுபிடித்து மகிழ்ச்சியான மற்றும் துன்பமான நிலைகளை அனுபவிக்கிறான். இது கேள்வி கேட்க வைக்கிறது, தேட வைக்கிறது. அதனால் பார்வை விசாலமாகிறது. தனி நபரை அவனுடைய குறுகிய சுயமாக உருவாக்கிய அளவான தன்முனைப்பான உலகத்தை கடந்து போக வைக்கிறது. இந்த தனிப்பட்ட உலகை காலப்போக்கில் மாற்றலாம். இந்த பிரபஞ்சம் காலமற்றது, பூரணமானது. மகாராஜ், தோற்றங்களை உண்மையானதென எடுத்துக்கொள்வதுதான் மிகப்பெரிய பாவம். அதுதான் எல்லா பேரிடர்களுக்கும் காரணம். நீதான் எல்லாவற்றிலும் ஊடுருவியுள்ள சாசுவதமானதும் முடிவில்லாததுமான படைப்பு திறனுடைய பிரக்ஞை. மற்றவை எல்லாம் சாதாரணமானவை, தற்காலிகமானவை. நீ யார் என்பதை மறக்காதே. கூடவே உன் மனதிற்கு திருப்தி அளிக்கும் வேலையை செய். வேலையும் அறிவும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செல்ல வேண்டும். கேட்பவர், என்னுடைய ஆன்மீக முன்னேற்றம் என் கையில் இல்லை போல் எனக்கு தெரிகிறது. ஒருவன் சொந்தமாக திட்டமிட்டு அதை செயல்படுத்துவது எங்கும் கொண்டு செல்லாது. என்னை சுற்றி வட்டமிட்டு கொண்டே இருக்கிறேன். கடவுளுக்கு பழம் பழுத்து விட்டது என்று தெரியும் போது அதை பறித்து சாப்பிட்டு விடுவார். எந்தெந்த பழம் அவருக்கு பச்சையாக தெரிகிறதோ அவை இந்த உலகம் என்னும் மரத்தில் இன்னும் ஒரு நாள் இருக்கும். மகாராஜ், கடவுளுக்கு உன்னை தெரியும் என்று நினைக்கிறாயா? அவருக்கு இந்த உலகம் கூட தெரியாது. கேட்பவர், உங்களுடைய கடவுள் வேறு விதமானவர், என்னுடையவர் வேறு. என்னுடையவர் இரக்கமுள்ளவர், அவர் என்னோடு சேர்ந்து துன்பப்படுவார்.
மகாராஜ், ஆயிரக்கணக்கானவர்கள் இறக்கும்போது நீ ஒருவர் காப்பாற்றப்பட பிரார்த்திக்கிறாய். யாரும் இறக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் இடமே இருக்காது. கேட்பவர், நான் இறப்பதை பற்றி பயப்படவில்லை. எனக்கு துக்கத்தை பற்றியும் துன்பங்களை பற்றியும் தான் அக்கறை. என் கடவுள் ஒரு எளிமையான கடவுள். அவர் பிரயத்தனமற்றவர். நாம் புத்திசாலித்தனத்துடன் இருக்கும்படி அவரால் நிர்பந்திக்க முடியாது. அவர் பார்த்து கொண்டும் காத்திருக்கவும் தான் முடியும். மகாராஜ், நீயும் உன் கடவுளும் சக்தியற்றவர்களாய் இருந்தால் அது இந்த உலகம் தற்செயலானது என்று உணர்த்தாதா? அது அவ்வாறாகின் நீ செய்யக்கூடியதெல்லாம் அதை கடந்து போவது ஒன்றே. கேட்பவர், நான் முற்றிலும் ஏமாற்றம் அடைந்து விட்டேன். துக்கமும் துக்கத்தின் முடிவும் மனித இனத்தின் சாசுவதமான நிலையான கசப்பான கேள்வி. மகாராஜ், இந்த விஷத்தை மூலத்திலிருந்து நீக்கிவிடு. பிறகு எல்லாமும் சரியாகும். தொடரும். ஓம்.